ஓம் தாரமற் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதிய போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஶ்ரீ அபிராமி பட்டர் அருளிய Abirami Andhadi பாடல் முப்பத்தி மூன்று. இழைக்கும் வினை வழியே அடுங்காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களப குவிமுலையாமலை கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. இதற்கு முந்தின பாடல்ல அபிராமி பட்டர் சொன்னார், என்னை வந்து காலன் வந்து என்னை பிடிக்க வரும்போது, என்னை கஷ்டப்படுத்தும் பொழுது எனக்கு பயம்ங்கிறதே இருக்காது. ஏன்னா நீ வந்து உன்னுடைய வாசனை மிகுந்த உன்னுடைய கமல திருப்பாதங்களை என்னோட தலையில வச்சு என்ன உன்னுடைய அன்பன் அப்படின்னு நீயே எனக்கு அருள் புரிஞ்சிருக்க, அதனால எனக்கு காலன் இடத்துல பயமே கிடையாது அப்படின்னு சொன்னார். இப்ப இந்த பாட்டுல அதையே வந்து இன்னொரு வாட்டி ரீஅஷூரன்ஸ் கேட்கிறார். அம்மா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்மா, உனக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும் இல்லம்மா அப்படின்னு குழந்தை கேட்கும் இல்லையா, தெரியும் அதுக்கு, இருந்தாலும் ஒரு வாட்டி அம்மா சொல்லணும், இல்ல கரெக்டு எனக்கு ஒன்னதான் ரொம்ப பிடிக்கும், ஆமாண்டா கண்ணு எனக்கு ஒன்னதான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி வந்து எப்படி ஒரு குழந்தை வந்து யாராவது ஒரு ரோட்ல போற யாரோ ஒருத்தவர் வந்து சும்மா பார்த்து இப்படி ஃபன்னுக்காக மூஞ்சியை திருப்பி பயமுறுத்தினா போதும், அலறிண்டு ஓடி அடிச்சுன்னு வந்து அம்மா கிட்ட வந்து நிற்கும் இல்லையா? அந்த மாதிரி என்ன ஒரு பயம் இருந்தாலும் சரி, காலன் கால பயமா இருக்கட்டும், என்ன என்ன விதமான கஷ்டமா இருக்கட்டும், கஷ்டம்னு வரும்போது யார்கிட்ட ஓடி வருவோம்? காலில் அடிபடுறது, வா வா வார்த்தை என்ன வரும் வாயிலிருந்து? முதல்ல அம்மா அப்படின்னு தான் வரும். யாரோ ஒருத்தவா இவங்க தவறிட்டாங்க, இந்த நியூஸ் நம்மளுக்கு வருது, எப்படி நம்ம ரிசீவ் பண்ணுவோம்? அம்மா தாயே அப்படிம்போம். உண்மையான தாய அபிராமிய நினைக்கிறோமா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா என்னன்னா பழக்கம், பிறந்த நாள் முதலா ஏதாவது பிரச்சனைன்னா அம்மான்னு இந்த வாயால கூப்பிட்டு கூப்பிட்டு பழக்கம். இந்த அன்னைய நினைக்கிறோமோ இல்லையோ, நம்மளுடைய நம்மை பெற்ற தாயை நாம நினைக்கவே நினைக்க மாட்டோம். பெருசானோன்னு நமக்கு அதை பற்றின ஸ்மரணை எல்லாம் போயிடும். குழந்தையில எவ்வளவு ஒரு குழந்தை வந்து அம்மா மேல எவ்வளவு டிபெண்டா இருக்குமோ, வயதாக வயதாக அந்த டிபெண்டன்சி எல்லாம் போனோன்னே பெருசா அம்மாவை நினைக்கணுங்கிறது இல்லை. அம்மா தவறின பிறகும் கூட இன்னைக்கோ ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு பேச்சு வாக்குல அம்மாவை பத்தி பேசும்போது ஞாபகம் வருமே தவிர தினந்தோறும் மாத்ரு ஸ்மரணை அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவா இருக்காது. வளர்ந்து போயிட்டோம் இல்லையா, நமக்கு எல்லாம் தெரிஞ்சிடுது இல்லையா, அதனால இனிமே நமக்கு அம்மாவுடைய ஹெல்ப் நமக்கு தேவையில்லை அப்படின்னு தோணிடும். ஆனா இந்த அம்மா அப்படி இல்லையே. இப்ப நம்மளுக்கு அறிவெல்லாம் வந்திருக்கு, புத்தியெல்லாம் வந்திருக்கு, நம்ம நிறைய இடத்துல போய் படிக்கிறோம், காலேஜுக்கெல்லாம் போய் படிச்சிருக்கோம், எத்தனையோ ஆஃபீஸ்ல வேலை பார்த்துருக்கோம், நிறைய அறிவு இருக்குன்னு நினைச்சுட்டு இருக்கோம். அதனால ஸ்மரணையோட அம்மான்னு சொல்லும் போது இந்த அபிராமி அன்னையை நம்ம மனசால நினைச்சு பழகணும். மனசுக்கு அந்த பிராக்டிஸை நம்ம கொடுக்கணும், இந்த உபாசனையை நம்ம கொடுக்கணும். அம்மா அப்படின்னு சொல்லும் போது மனசுல அபிராமி அன்னையை நம்ம நினைச்சு பழகணும். இப்போ ஒரு பெண்ணாக பிறந்தவள் வந்து என்ன வேணா சாதனைகள் பண்ணலாம், பெரிய கம்பெனியில எம்டியா இருக்கலாம், பெரிய போஸ்ட்ல எல்லாம் இருக்கலாம். ஆனா அவளை அம்மாவா எது ஆக்கும்? ஒரு குழந்தை பிறந்தா அம்மாவாயிடுவா? ஆனா இல்ல. பத்து குழந்தைகள் பிறந்தா இல்ல. எப்ப அவளால எல்லார்கிட்டையும் அன்பு செலுத்த முடியறதோ, எப்ப உறவுகளை நல்லா கட்டி அணைச்சு நேசம் பண்ண முடியறதோ, எப்ப அவளால நல்லா அன்போட எல்லார்கிட்டையும் பழக முடியறதோ, அப்பதான் அந்த மாத்ரு மாத்ரு ஸ்வபாவம்ங்கிறது அப்பதான் வரும். அப்பதான் அவள் தாய் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துக்கு வருவா. வெறும் பிசிக்கல் மதர் ஆயிடுறதுனால மாத்திரம் ஒருத்தர் அன்னை ஆகிவிட முடியாது. அபிராமி அன்னை வந்து எப்பேற்பட்டவள் நம்மளுக்கு தெரியும். இந்த அண்ட சராச்சரங்களை எல்லாம் அவள் தான் சிருஷ்டி பண்ணியிருக்கா. ஒரு அணு கூட அவள் இல்லாம அசையாது. தென்னை மரத்துல தேங்காய் காய்க்கிறதும் மாங்காய் மரத்துல மாங்காய் காய்க்கிறதும் ஒரு ஆர்டர் இருக்கு இந்த சிருஷ்டியில. அது எல்லாம் யாருடைய வேலை? அது எல்லாம் அவளுடைய ஆற்றல், அவளுடைய சக்தியினால அத்தனையும் இயங்கி கொண்டிருக்கு. ஒரு சின்ன ஒரு குட்டி பூச்சியிலேருந்து பிரம்மா வரைக்கும் எல்லாருக்கும் மா பிரம்ம கீட்ட ஜனனி இல்லையா அவள், எல்லாருக்கும் அவள் தான் அன்னையா இருக்கா. எத்தனை நாமாக்கள்! ஸ்ரீ மாதா, ஆ பிரம்ம கீட்ட ஜனனி, அம்பிகா, மாதா. ஸ்ரீ மாதான்னு ஒரு நாமா, மாதான்னு ஒரு நாமா, ஜனனி அப்படின்னு ஒரு நாமா, அம்பா அப்படின்னு ஒரு நாமா, எவ்வளோ நாமாக்கள் இருக்கு. இதெல்லாம் அவளுடைய ஆற்றல் அத்தனைனாலே அவள் அம்மா என்று அழைக்கப்படுறாளா? அவளுக்கு தான் அத்தனை சக்தியும் இருக்குங்கனால அவள் அன்னையா அப்படின்னா இல்ல. எல்லா உயிர்களிட உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துகிறாள். நாம அவளை நினைக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் யோசிச்சோம்னா நம்ம மனசுல இருக்கிற அத்தனையும் அவள் புரிந்து கொள்கிறாள். நம்ம ஒரு அடி எடுத்து வைக்க பகவான் நம்மை நோக்கி பத்தடி தாவி ஓடி வருகிறார். எப்படி ஒரு குழந்தை கீழே விழுந்துட்டுன்னா அது அம்மாவை தேடி போறதுக்குள்ளார அம்மா அந்த சத்தம் அலறல் கேட்டு ஓடி வருவாளோ, எங்க இருந்து எங்க இருந்துதான் அவ்வளோ ஒரு எனர்ஜி வருமோ தெரியாது. உடம்பு சரியில்லாம கூட இருக்கும், ஆனா ஓடி வந்து அந்த குழந்தைய தூக்கி சமாதானப்படுத்துவா. அந்த மாதிரி பேர்பட்ட சாதாரண அன்னைக்கே அவ்வளோ ஒரு சக்தி இருக்கும் பொழுது லோக மாதா அவளுக்கு ஒரு ஒரு உயிரினிடத்தும் அவ்வளோ ஒரு ஒரு ஆர்வம், விருப்பம், நன்மை நமக்கு ஏற்படணுங்கிறதுல அவளுக்கு அவ்வளோ ஒரு விருப்பம் இருக்கு. அதனால நம்ம மேல ரொம்ப ஆசையோட நம்மள அக்கறையோட நம்மள பாத்துக்கிறா, நம்மள பாலனம் பண்றா அம்பாள். இங்க என்ன பாடுறார் வந்து, போன பாட்டுல சொன்னதையே இந்த வாட்டி ரீஅஷூரன்ஸ் கேட்கிறார். நம்மளுக்கு தெரியும் இந்த பிறவியோடைய காரணம் என்னன்னு சொல்லிட்டு, நம்மளுடைய வினை பயன்களை அனுபவிப்பதற்காகத்தான் நம்ம இந்த பிறவியை எடுத்திருக்கோம். யாருக்குமே வந்து இன்பமோ துன்பமோ ஒரே விஷயத்தை மட்டும் அனுபவிக்கிறது அப்படிங்கிறது இல்லை. இன்பம் மாத்தி துன்பமும் துன்பம் மாத்தி இன்பமும் மாறி மாறி வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் என்னன்னு கேட்டா நம்மளுடைய வினை பயன்கள், முன்வினை பயனை அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த பிறவியை. எப்ப அது தீர்ந்து போகிறதோ அப்போ நம்மளுக்கு பிறவி முடிஞ்சு போயிடுது. இங்க என்ன சொல்றாரு வந்து, இழைக்கும் வினை வழியே. இழைக்கும்னா நிச்சயிக்கின்ற, அதாவது விதிப்படி என்னென்ன நடக்கணுமோ அப்படி நடக்கின்ற வினை, வினை பயன்கள், அதன் வழியே எப்ப அது முடியுதோ அது அது நம்மளுடைய வினை பயன்கள் முடியும் பொழுது அடும் காலன், அடும்னா கொல்கின்ற பயங்கரமான காலன், உயிர்களை உடம்பிலிருந்து பிரிக்கின்ற காலன், சரியான நேரத்துக்கு வருவான் காலன் இல்லையா? அதனால்தான் காலன்னே பேரு. எப்ப நம்மளுடைய வினை பயன்கள் முடியறதோ அந்த க்ஷணம் வந்து நின்றுடுவான். இழைக்கும்னா விதிப்படி, வினை, வினைனா நம்ம செஞ்ச வினை பயன்கள், புண்ணியம் பாபம், விதிப்படி அதன் வழியே நம்மளுக்கு அந்த இது வந்து முடிஞ்சிடுது அப்படின்னு சொன்னா, நம்ம அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் முடிஞ்சிடுதுன்னு சொன்னா இப்ப காலன் ஓடி வந்து நிற்பான். பட்டினத்தார் பாடுறாரு, வினைதான் ஒழிந்தால் திணை போதளவும் இல்லாது கண்டாய். நம்மளுக்கு அனுபவிக்க வேண்டிய வினை முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா திணை அளவு கூட இந்த உடம்புல வந்து உயிர் நிக்காது. நம்ம என்ன நினைச்சாலும் நிக்காது, அந்த க்ஷணமே உயிர் பிரியும். அதனால வினை வழியே அடும் காலன், பயங்கரமான காலன், அஞ்சத்தகுந்த காலன், கொல்லுகின்ற காலன் என்னை நடுங்க, நான் வந்து நடுங்கி போயிடுவேமா. அப்போ எப்பேற்பட்ட மகான்களா இருக்கட்டும், அவர்களுடைய இறப்பு சொல்லும் அவர்கள் எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்பதை. கடைசியில நம்ம பாக்குறோம் எத்தனையோ மகான்களுடைய கடைசி ஃபியூ மினிட்ஸ் நம்ம நிறைய பார்ப்போம். ரமண மகரிஷி, சுவாமி தயானந்த சரஸ்வதி, மகா பெரியவா, அந்த மாதிரி நிறைய பேரை நம்ம பாக்குறோம். அவளுடைய கடைசி நிமிஷங்கள்லாம் பார்த்தோம்னா எல்லாம் இறைவனோட அவளுக்கு போறதுலதான் அவளுக்கு விருப்பம் இருக்கும். இந்த உடம்பை விட்டு போறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயமாவே இருக்காது. அவளுடைய அவ கண்ணு முன்னாடி பாக்குறதெல்லாம் என்னன்னு கேட்டா இந்த தெய்வ ஸ்வரூபத்தை மட்டும்தான் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. வாயிலேருந்து வெறும் நாமாக்கள் தான் வரும்.
நமக்கு அப்படி இல்லை. நார்மலா நம்ம வாழ்ந்து வாழ்ந்து எப்படி வாழறோம்? இட்லிக்கு ஒரு சட்னி போறாது, சாம்பார் வேணும், மிளகா அப்படி வேணும், இப்படி வாழ்ந்து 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 பழக்கப்பட்டிருக்கும். வெறும் வாசனா மயமா இருக்கும், நல்ல வாசனைகள் இல்லை. எல்லாம் வந்து இந்த புலனின்ப நுகர்ச்சியில மா நிறைய மாட்டிட்டு கடைசி காலத்துல வரும் பொழுது பயம் வருது. உடம்புல நோயின்னு வரும்போது நைன்டி இயர்ஸ் ஆனாலும் எனக்கு ஒரு நோய் வரக்கூடாது, என்னோட ஹார்ட் அப்படியே பர்ஃபெக்டா இருக்கணும், என்னோட கிட்னிஸ்லாம் சரியா இருக்கணும்னு நினைக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா அந்த உடம்பு வந்து உபாதைகள் கொடுக்கும் பொழுது, காலன் வருவான்ங்கிற பயம் வரும் பொழுது ப்ரிப்பேர்டா இருக்கிறது இல்லை. இன்னைக்கு வந்தாலும் கூப்பிட்டா நான் போவேன் அப்படின்னு நம்ம சொல்றது இல்லை. பயம், மனசு முழுக்க பயம், நடுங்க வைக்கிறது. இப்பேற்பட்ட மகான்களையும் கூட நடுங்க செய்யும் இந்த காலனுடைய பயம் இல்லையா? அப்படியே நம்ம வாழ்ந்துட்டோம்னு சொன்னா மகான்களுக்கே அந்த கதினா, அவங்க எல்லாம் வந்து அவங்க அதை அனுப்பிக்கிறாங்களோ இல்லையோ, நமக்கொசரம் அவங்க பாடி வைக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் கஷ்டமா இருக்கு, காலன் வரும் பொழுது நடுங்க செய்கிறேன், நடுங்குகிறேன் அப்படின்லாம் எழுதுறாங்க. ஆனா அவங்க அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பாங்கன்னு தோணலை. நம்ம மேல இருக்கக்கூடிய கருணையினால நம்மெல்லாம் பாடுறதுக்கு சௌரியமா இருக்கணுமேன்னு சொல்லிட்டு அவங்க எழுதிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி அப்பர் சுவாமிகள் எழுதுற நிறைய பேரு அவங்க அவங்களுடைய இந்த மரண சமயத்துல இருக்கக்கூடிய உபாதைகளை பற்றி எழுதுகிறார்கள். என்னை நடுங்க அழைக்கும் பொழுது, நம்ம வாயிலிருந்து நம்ம சொல்றோம் சாகும் போற சாகிற நேரத்துல சங்கரா சங்கரான்னு சொல்லணும் அப்படின்னு. ஆனா அது ஈஸியா? சாக போற நேரத்துல சங்கரா சங்கரான்னு நம்மளுக்கு சொல்ல வருமா வாய்? அம்மா அப்படின்னு சொல்ல வருமா? சொன்னா கூட மனசுல அந்த அபிராமி அன்னையை நினைக்கக்கூடிய அந்த பயிற்சி நமக்கு இருக்கா? அதை நம்ம கேள்வி கேட்டுட்டே இருக்கணும். ஒரு ஒரு நாளும் ஆமா அதை தான் நிறைய ஸ்மரண பண்ணணும். மனசுல அபிராமி அன்னையை நினைத்து நினைத்து நாம பழகணும். என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து, அந்த மாதிரி காலன் என்கிட்ட வரும் பொழுது, என்னை வந்து கூப்பிடும் பொழுது நீ வந்து, நான் ஓடி வர்றதுக்கு என்னால கொஞ்சமாதான் முடியும். ஆனா நான் அம்மா நீ என்னை காப்பாற்றுன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அம்மான்னு சொன்னாலே உனக்கு புரிஞ்சிடும் நான் எதுக்காக ஓடி வரேங்கிறது உனக்கு தெரியும். இப்ப நான் அம்மான்னு கூப்பிட்டு நான் வரும் பொழுது அம்மான்னு சொல்ல கூட வாய் திறக்க வேண்டாம், அதுக்கு முன்னாடி அபிராமி என்னை புரிஞ்சுப்பா. அப்படி வந்து அஞ்சல், நீ பயப்படாதே குழந்தை, நான் இருக்கேன் அப்படின்னு நீ சொல்லணுமா என் பாய். அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களப குவிமுலை குவிமுலை யாமலை கோமளமே. அத்தர்னா சிவபெருமான், சிவபெருமானின் சித்தம், சித்தம்னா உள்ளம், உள்ளம் எல்லாம் குழைக்கும். எப்படி சந்தனத்தை குழப்பம் இல்லையா, அந்த மாதிரி உள்ளத்தை குழைக்கிறதாம். எதுன்னு கேட்டா களப குவிமுலை. அம்பாளுடைய ஸ்தனங்களை பற்றி சொல்றாரு இங்க. அம்பாளுடைய ஸ்தனங்கள் எப்படி இருக்கு? குவிஞ்ச குவிஞ்சு இருக்கு. என்றைக்கும் இளமையாக இருக்காள் அம்பாள். அதனால அவளுடைய முலைகள் சோர்வா கீழ் நோக்கி அப்படி இல்லை, குவிந்த முலைகளை உடையவள் அம்பாள். அது மேல களபம் பூசி இருக்கு. களபம்ங்கிறது ஒரு வாசனை விஷயம், அதாவது சந்தனத்தோட சேர்த்து இன்னும் ஜவ்வாது அதெல்லாம் சேர்த்து சேர்ந்து தான் ஜ இந்த களபம் அப்படிங்கிறது. குருவாயூரப்பன் கோயிலெல்லாம் கூட கிடைக்கும் பிரசாதம் களபம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த களப குவிமுலை இந்த களபம் பூசிய குவி முலையை உடைய யாமளை, யாமளைங்க நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். ஷியாமளா அல்லது யாமளா தந்திரத்தில் நாள் பூஜிக்கப்படக்கூடிய தெய்வத்திற்கு யாமளை என்று பெயர். அந்த யாமளா ஷியாமளான்னு சொல்றோம் இல்லையா அந்த லலிதா சஹஸ்ரநாமத்துல அது. அப்புறம் கோமளமே, ஷியாமளையாகிய கோமளமே, கோமளமேனா மென்மையானவளே. ஷியாமளாங்கிறது கருநிறமானவளே, கோமளமேங்கிறது மென்மையானவளே, மெல்லிய தன்மை உடையவளே. நம்ம பார்த்திருக்கோம் கோமலாங்கி, கோமலாகாரா, அங்கங்கள் எல்லாம் மென்மையாக உடையவள் அம்பாள். அப்படிப்பட்ட யாமளை கோமலமே, கோமளமே உழைக்கும் பொழுது, உழைக்கும்னா நான் வருத்தப்படும் பொழுது, நான் ப்ராமிஸ் பண்றேமா, நான் எனக்கு கஷ்டம்னு ஒண்ணு வரும் பொழுது, நான் மனசு எனக்கு வந்து துன்பப்படும் பொழுது, உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. நான் ஓடி வந்து உன்கிட்ட தான் வருவேன். அன் அம்மா அப்படின்னு கத்திண்டு உன்கிட்ட தான் நான் ஓடி வருவேன். ஆனா நீ என்ன பண்ணணும், நீ என்கிட்ட வந்து நீ அஞ்சல் என்பாய். அஞ்சல்ங்கிறது என்னன்னா அஞ்சேல் என்பாய், பயப்படாத குழந்தை நான் இருக்கேன் நீ சொல்லணும், நான் வந்து அம்மான்னு உன்கிட்ட ஓடி வருவேன் அப்படின்னு ஒரு பிராக்டிஸ் செஷன் போட்டு வச்சுக்கிறார் அபிராமி பட்டர். என்ன சொல்றார்? விதிப்படி என்னென்ன இன்ப துன்பங்களை நான் அனுபவிக்க வேண்டுமோ அது முடியும் பொழுது அதன் வழியே முடியும் தருவாயில் எல்லோரையும் உயிர் உடம்பிலிருந்து உயிரை பிரிக்கக்கூடிய அஞ்ச தகுந்த அந்த காலன் யம தர்மராஜா நான் நடுங்கிற மாதிரி என்னை வந்து அழைக்கும் பொழுது நீ வந்து என் முன்னாடி வந்து நீ பயப்படாத குழந்தைன்னு சொல்லணும். நீ எப்படிப்பட்டவள்? சிவபெருமானுடைய உள்ளத்தை குழைய செய்யக்கூடிய முலைகளை உடையவள், வாசனை வாசனையான இந்த கலப களபம் பூசிய முலைகளை உடையவள், குவிந்த முலைகளை உடையவள், அப்புறம் கருநிறமானவள், அப்புறம் மென்மையானவள். நீ மென்மையானவள், ஆனால் உனக்கு இருக்கக்கூடிய சாமர்த்தியம் வேற யாருக்கும் இல்லை. மென்மையம் மென்மையான வடிவம்னா ஹிருதயமும் அப்படி ஒரு மென்மை மென்மை, ஆனா பயங்கர ஸ்ட்ராங். எப்பேற்பட்ட ஆஹ் ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு விஷயத்தையும் கல்லையும் குழைய செய்யக்கூடிய மென்மை, அப்படிப்பட்ட மென்மை. உழைக்கும் பொழுது, நான் வருத்தப்படும் பொழுது, நான் வருந்தும் பொழுது, கஷ்டப்படும் பொழுது, நான் உன்னையே ஓடி வந்தே அன்னையே என்பன். நான் ஓடி வந்து உன்னதான் அம்மான்னு கூப்பிடுவேன், நீ வந்து பயப்படாதே, நீ என் கூடவே இருக்கணும் அம்மா அப்படின்னு சொல்லி பாடுற. இழைக்கும் வினை வழியே அடுங்காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களப குவிமுலையாமலை கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.